அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லா புகழும் அல்லாஹுக்கே. நபிமார்களுடைய வரலாற்றை பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில இன்னைக்கு நம்ம பார்க்க போறது துல்கிஃப்ல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாற்றை தான் பார்க்க போறோம் இன்ஷா அல்லாஹ். திருக்குர்ஆனில் கூறப்பட்ட இருபத்தி ஐந்து நபிமார்களில் நபி துல்கிஃப்ல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் ஒருவர் ஆவார்கள். துல்கிஃப்ல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பனி இஸ்ரேலர்களுக்கு நபியாக அனுப்பப்பட்டாங்க. ரொம்ப பொறுமைசாலியான நபிமார்களில் இவங்களும் ஒருவராக இருக்காங்க. இறைத்தூதர் அல் யஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் பனி இஸ்ரேலர்களுக்கு நபியாக அனுப்பப்பட்டாங்க. இவங்க தன்னுடைய கடைசி காலகட்டத்துல இருக்காங்க. தனக்கு பின்பு பனி இஸ்ரேலர்களுக்கு தலைமை தாங்குவதற்கு ஒரு நம்பிக்கைக்குரிய மனிதரை தேடுறாங்க அல் யஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். அப்போ ஒரு நாள் மக்கள் அனைவரையும் ஒன்று திரட்டி அல் யஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், எனக்கு வயதாயிடுச்சு, எனக்கு பின்பு உங்களுக்கு தலைவராக இருப்பதற்கு ஒரு நம்பிக்கைக்குரிய ஆளை தேடுகிறேன். அவரு இந்த மூன்று நிபந்தனைகளை பின்பற்றணும். ஒன்று, பகல் முழுவதும் நோன்பு நோற்கணும். இரண்டு, இரவு முழுவதும் தொழுகணும். மூன்று, ஒருபோதும் கோபப்படாமல் இருக்கணும் என்ற மூன்று கட்டளையை சொல்றாங்க மக்கள் முன்பு. அப்போது துல்கிஃப்ல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எழுந்து நின்று, நான் உங்கள் கட்டளைகளை ஏற்றுக்கொள்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க. அதற்கு அல்யசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், இந்த மூன்று கட்டளைகளை உங்களால கண்டிப்பா பின்பற்ற முடியுமா என்று திரும்ப திரும்ப கேக்குறாங்க. அதற்கு துல்கிஃப்ல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், கண்டிப்பா என்னால இந்த மூன்று கட்டளைகளை பின்பற்ற முடியும் என்று சொல்றாங்க. சிறிது நாட்கள் கழித்து அல்யசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மரணித்து விட்டாங்க. அதன் பின்பு துல்கிஃப்ல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பனி இஸ்ரேலர்களுக்கு தலைவராக நியமிக்கப்படுறாங்க. அல்யசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம் உறுதிமொழி கொடுத்தபடியே இரவு முழுவதும் தொழுவாங்க, பகல் முழுவதும் நோன்பு நோற்பாங்க. அதே மாதிரி யார்கிட்டையுமே கோபப்படவே மாட்டாங்க. இப்படியே தன் வாழ்நாளில் கடைபிடித்து கொண்டே வந்தாங்க துல்கிஃப்ல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். மேலும் ரொம்ப அமைதியான ஒரு மனிதராகவும் இருப்பாங்க. ஒரு நாள் இப்லீஸ் அவனுடைய கூட்டாளிகளுடன் சேர்ந்து ஒரு திட்டத்தை தீட்டுறான். அது என்னன்னா, துல்கிஃப்ல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கோபப்படுத்தணும், அவங்களுடைய வாக்குறுதியை மீற வைக்கணும், அவங்கள வழி கெடுக்கணும் அப்படின்னு திட்டமிடுறான். துல்கிஃப்ல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இரவு முழுவதும் தொழுவாங்க. இரவு முழுவதும் தொழுகிறதால அவங்க லுகர் தொழுது விட்டு தூங்குறத வழக்கமாக வச்சிருந்தாங்க. எனவே அந்த தூக்க நேரத்தை பயன்படுத்தி அந்த இப்லீஸ் ஒரு திட்டம் தீட்டுறான். தூக்க நேரத்துல போய் அவங்கள தொல்லை செஞ்சா அவங்க கோவப்பட்டுருவாங்க, கோவப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வயதானவர் போல உருவத்தை அமைத்து கொண்டு துல்கிஃப்ல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை போய் சந்திக்கிறான் இப்லீஸ். அப்போ அவங்க தூங்கி கொண்டிருக்காங்க. அந்த சமயத்துல துல்கிஃப்ல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வீட்டு கதவை தட்டுறான் இப்லீஸ். உடனே துல்கிஃப்ல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கதவை திறந்து அவன் இப்லீஸ் என்பது தெரியாம ஒரு வயதானவர் தான் என்று நினைத்து கொண்டு அந்த வயதானவர் கிட்ட பேசுறாங்க. அப்போ அந்த வயதானவர் சொல்றாரு, நான் ஒருவரால கொடுமைப்படுத்தப்படுகிறேன், எனக்கு உதவி செய்யுங்க அப்படின்னு கேக்குறாரு. உடனே துல்கிஃப்ல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வீட்டுக்குள்ள அழைத்து சென்று அந்த பெரியவருடைய கதையெல்லாம் கேக்குறாங்க. ரொம்ப நேரமாக கதையை இழுத்து இழுத்து சொல்லிக்கிட்டே இருக்கான் அந்த இப்லீஸ். ஏன்னா துல்கிஃப்ல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய தூக்க நேரம் கடக்கணும் என்பதற்காக அந்த மாதிரி சொல்லிக்கிட்டே இருக்கான். கூறிய கதையெல்லாம் கேட்டு முடிச்சுட்டு துல்கிஃப்ல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த பெரியவரிடம், அதாவது அந்த இப்லீஸிடம், மாலை நேரத்துல நீதிமன்றத்திற்கு வந்து என்னை சந்திங்க, அப்போ நம்ம இதை பத்தி பேசி ஒரு முடிவு செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. சொல்லி அந்த பெரியவரை அனுப்பி வச்சிடுறாங்க. சாயங்காலம் ஆயிடுச்சு. துல்கிஃப்ல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ரொம்ப நேரமாக அந்த பெரியவரை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்காங்க. ஆனா அந்த பெரியவர் கடைசி வரைக்கும் வரவே இல்லை. இரண்டாவது நாளும் துல்கிஃப்ல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சரியாக தூங்க போற அந்த நேரத்துல இப்லீஸ் அதே மாதிரி ஒரு பெரியவர் போல நேத்து வேடமிட்டபடி அதே மாதிரி ஒரு பெரியவர் போல வேடமிட்டு கொண்டு துல்கிஃப்ல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை சந்திக்க வரா. அப்போ வரும்போது துல்கிஃப்ல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேக்குறாங்க, ஏன் நேத்து வரல அப்படின்னு. அதுக்கு அந்த இப்லீஸ் சொல்றான், நேத்து நான் ரொம்ப சித்திரவதை செய்யப்பட்டேன், அதனால என்னால வர முடியல அப்படின்னு சொல்றான். சொல்லிவிட்டு நேத்து போலவே ரொம்ப நேரம் பேசிக்கொண்டே இருக்கான் அந்த இப்லீஸ். துல்கிஃப்ல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய தூக்கம் நேத்து போலவே இன்னைக்கும் கெட்டு போச்சு. உடனே துல்கிஃப்ல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்றாங்க, நேத்து தான் வரல, இன்னைக்காவது மாலை நேரத்துல நீதிமன்றத்துக்கு வாங்க அப்படின்னு சொல்லி அனுப்பி வச்சிடுறாங்க. நேத்து போலவே துல்கிஃப்ல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த பெரியவர் வருவாரு அப்படின்னு சொல்லி காத்து கொண்டே இருக்காங்க. ஆனா இன்னைக்கும் அந்த பெரியவர் வரவே இல்லை. இந்த இரண்டு நாட்களாக துல்கிஃப்ல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு சரியான தூக்கம் இல்லாததால மூன்றாவது நாள் என்ன பண்றாங்கன்னா, அவங்க வீட்டு வாசல்ல ஒருத்தரை நிறுத்தி வச்சுட்டு யாரையும் உள்ள அனுமதிக்க வேண்டாம் என்று கூறிவிட்டு தூங்க போறாங்க. தூங்கிக் கொண்டிருக்கும் போது மூன்றாவது நாளும் அந்த இப்லீஸ் அதே மாதிரியே துல்கிஃப்ல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை சந்திக்க வரா. அப்போது வாசல்ல காவலராக நின்று அந்த நபர் இப்லீஸை தடுத்ததால அவன் என்ன பண்ணானா, கதவை திறக்காமலேயே வீட்டுக்குள்ள நுழைஞ்சு துல்கிஃப்ல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய அறையின் கதவை தட்ட ஆரம்பிச்சிட்டான். இத பார்த்த துல்கிஃப்ல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அப்பதான் உணர்றாங்க இவன் இப்லீஸ் என்று. பின்பு இப்லீஸிடம் துல்கிஃப்ல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேக்குறாங்க, நீ இறைவனின் எதிரியா என்று கேக்குறாங்க. அதற்கு இப்லீஸ் சொல்றான், ஆமாம் என்று சொல்லி ஒப்புக்கொள்றான். நீ என்னுடைய எல்லா திட்டங்களையும் முறியடித்து நான் எடுத்த முயற்சிகளிலிருந்து என்னை விரக்தியடைய செய்து விட்டாய். அல்யசாவிடம் நீ சொன்னதை பொய் என நிரூபிக்க நான் எவ்வளவோ முயன்றேன், ஆனால் என்னை நீ விரக்தியடைய செய்து விட்டாய் என்று இப்லீஸ் கூறினான். கிஃப்ல் என்றால் இரு மடங்கு என்று பொருட்படும். இவங்க மற்றவர்களை விட இரண்டு மடங்கு வணக்கங்களில் ஈடுபட்டதனால் இவங்களுக்கு இரு மடங்கு இறைவனால் நற்கூலி வழங்கப்பட்டவர் என்ற பெயர் இவங்களுக்கு வந்தது.
இந்த வீடியோவை நீங்கள் முழுசாக பார்த்துருந்தீங்கன்னா இப்போ நான் கேட்க போகிற மூன்று கேள்விகளுக்கு சரியான பதிலை கமெண்ட்ல சொல்லுங்க இன்ஷா அல்லாஹ். அல்யசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் துல்கிஃப்ல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கூறிய மூன்று நிபந்தனைகள் என்ன? இந்த மூன்று கேள்விகளுக்கான சரியான பதிலை கமெண்ட்ல சொல்லுங்க. இன்னும் வேறு யாருடைய வரலாற்றை அறிந்து கொள்ளணும்னு நினைக்கிறீங்களோ அதையும் கமெண்ட்ல சொல்லுங்க. இன்ஷா அல்லாஹ் வீடியோ அப்லோட் பண்றேன்.